எனக்கு 42 வயசாகுது. நான் இந்த பைல்ஸ் பிரச்சனாலும் கேஸ் ட்ரபிள்னாலையும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். ஒரு பிஸ்னஸ் மேனாக இந்த பைல்ஸ் பிரச்சனையால என்னால் ஒரு வேலையும் உருப்படியாக பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இந்த பைல்ஸ் பிரச்சனை ரொம்ப பாடப்படுத்தி எடுத்துச்சு. இந்த பைல்ஸ் பிரச்சனையால என்னால் ஃப்ரீயாக மோஷன் கூட போக முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப வலி. ஒரு சேரில் கூட நிம்மதியாக ரொம்ப நேரம் உட்கார முடியாது. இந்த பைல்ஸ் பிரச்சனைக்காகவும் கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்காகவும் நான் எவ்வளவோ மெடிசன் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எந்த மெடிசன்லுமே இந்த ரெண்டு பிரச்சனையும் சரியாகவே இல்லை. நான் தினம் தினம் இந்த ரெண்டு பிரச்சனையாலும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டே இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு இந்த ஹெட்ரெக்ஸா மெடிசனை எனக்கு ரெஃபர் பண்ணார். நானும் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அந்த ஹெட்ரெக்ஸா பாக்ஸில் பவுடரும் டானிக்கும் இருந்துச்சு. அந்த பவுடரை தினமும் தண்ணியில் கலந்து குடித்தேன். அந்த டானிக்கை வாரத்தில் ஒரு முறை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஹெட்ரெக்ஸா மெடிசன் நான் எடுத்ததுலேருந்து கொஞ்ச நாளே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. இந்த பைல்ஸ் பிரச்சனையும் கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சது. இப்போல்லாம் மோஷன் போகிறப்போ எனக்கு ஒரு எந்த வலியோ எந்த ஒரு எரிச்சலோ எதுவுமே இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்த இந்த பைல்ஸ் பிரச்சனை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை எல்லாம் இவ்வளோ சீக்கிரம் சரியாகும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கட்ரக்ஸா தான். Thanks to கட்ரக்ஸா.
கண்டிப்பாக அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய இந்த கட்ரக்ஷா ஆயுர்வேத மருந்து பலவிதமான ரொம்ப விசேஷமான இயற்கை மூலிகைகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னா திருகடுகு, திரிபுலா, லவங்கம், பட்டை, கடுக்காய், கீழாநெல்லி போன்ற விசேஷமான மூலிகைகளால் இது தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த பவுடர் வடிவத்தில் உள்ள இந்த கட்ரக்ஷா ஆயுர்வேத மருந்தை சாப்பிட்ட பிறகு நல்லா சுடுதண்ணியில் கலந்து சாப்பிடும் பொழுது நம்ம வயிறை நல்லா சுத்தப்படுத்தும், மல சிக்கலை சரியாக்கும், நம்மளுடைய மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும், அஜீரணத்தை சீராக்கும். இப்படி இதெல்லாம் சரி செய்யும் பொழுது இந்த வயிறு சம்மந்தப்பட்ட ஏற்படுற பிரச்சனைகள், அஜீரணத்தினால் ஏற்படுற பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் சம்மந்தமான பிரச்சனைகள், அசிடிட்டி, உடல் சோர்வு, இதெல்லாம் தீர்ந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
SK Gut Raksha powder and tonic வடிவில் வருகிறது. இந்த பவுடரை தினமும் வெந்நீரில் கலந்து குடிக்கும் போது மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, கேஸ், நெஞ்செரிச்சல், பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும். மேலும் இதில் உள்ள கட்ரக்ஷா டானிக்கை வாரம் முதல் நாள் வீக்லி ஷாட் எடுக்கும் பொழுது வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாரம் முழுவதும் உடலும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். இன்னும் ஏன் கவலைப்படுறீங்க? எஸ்கே கட்ரக்ஷாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுங்க.
கட்ரக்ஷா பேக்கில் இருக்க இந்த பவுடரை டெய்லி ஒரு டீஸ்பூன் சாப்பிட்றதுக்கு முன்போ பின்போ சுடு தண்ணியில் கலந்து நீங்கள் குடிச்சிருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உணவு குழாயில் புண்ணோ இல்லை பெருங்குடலில் நச்சோ இல்லை செரிமான ப்ராப்ளமோ மொத்த உணவு மண்டலமும் உங்களுக்கு சீராயிடும். உங்களுக்கு நீண்ட நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நிரந்தர விடிவு காலம் இதுலேருந்து இந்த பவுடர் உங்களுக்கு கொடுத்துரும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வந்த வாயு கோளாறு, வயிறு உபுசம், வயிறு சங்கட்டம், சாப்பிட்டோன்னு ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, இல்லை சாப்பிட்டோன்னு மோஷன் போகிறது, லூஸ் மோஷன், மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை, குடல் கோளாறு, இது மாதிரி நிறைய பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இந்த கட் ரக்ஷா பவுடர் கொடுத்துரும். அந்த கட் ரக்ஷா பேக்கெட்டில் இருக்கிற டானிக்கும் கொடுத்துரும்.
SK Gut Raksha powder and tonic வடிவில் வருகிறது.